அதிமுகவுடைய தோல்வி மேற்கு மண்டலத்திலிருந்து தொடங்கும் அப்படின்னு இப்ப திருப்பூர், பொள்ளாச்சிலாம், உடுமலை எல்லாம் போனார் இல்லையா முதலமைச்சர் திரு Mkstalin. உடுமலையில ரோட் ஷோலாம் நடத்தினார் இல்லையா, அங்கதான் இப்படி அடிச்சு பேசியிருக்காரு. அப்ப மேற்கு மண்டலத்துல வெற்றிக்கான வியூகத்தை வகுத்துட்டாங்களா அப்படின்னா ஆமாங்க, தளபதி போல செயல்பட்டு இருக்காரு முன்னாள் அமைச்சர் திரு Senthilbalaji. ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்கிறாரு. சமுதாய ரீதியிலாக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர், நாயுடு சமுதாயத்தினர், அருந்ததியர் சமுதாயத்தினர், சிறுபான்மையினர் அப்படின்னு பலருக்கும் பொறுப்புகளை போட்டு பக்காவா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் டிஃபிகல்ட்டான தொகுதின்னு இருக்கு இல்லையா, இப்ப தொண்டாமுத்தூர் முன்னாள் அமைச்சரான திரு SP Velumani, அப்புறம் கோவை தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன். இந்த மாதிரியான தொகுதிகளை தனியா ஸ்கெட்ச் போட்டுட்டு மீதி தொகுதிகளில் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அந்த வகையில கோவையில 8 தொகுதியையும் கைப்பற்றிடலாம் அப்படின்னு தொகுதி விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிங்காநல்லூர் போன்ற தொகுதிகள் கூடுதல் சாதகம். சோ இறங்கி வேலை பார்க்கறாங்க. தொழிலதிபர்கள் போன்றவர்களை சந்தித்து ஆதரவையும் திரட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பொள்ளாச்சி எடுத்துக்கிட்டோம்னா அங்க முன்னாள் துணை சபாநாயகர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவரே பார்த்தோம்னா வெறும் 1725 வாக்குகள் வித்தியாசத்துல தான் போன முறை வெற்றி அடைஞ்சிருக்காரு. இந்த முறை மக்கள் நீதி மையத்துல இருந்த திரு டாக்டர் திரு மகேந்திரன் அவரு இங்க திமுகவுக்கு வந்துட்டார் இல்லையா. அவரு ஜெயராமன் அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர் தான். பொள்ளாச்சியில அவருக்குன்னு தனியான செல்வாக்கு இருக்கு. சோ தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவும் சேர்றப்ப இவை எல்லாமே இங்க திமுகவுக்கான வெற்றியாக மாறும். கோவை தெற்குல அவரை பொறுப்பாளரா போட்டிருக்காங்க. அங்க இருந்த மக்கள் நீதி மய்யம் இப்ப திமுகவோட கூட்டணியில இருக்கு. திரு கமல்ஹாசன் அவருடைய பரப்புரையும் உதவும். சோ இவை எல்லாமே அதிமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கும், திமுகவுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த கணக்குகளை வைத்துதான் முதலமைச்சர் இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்து உடன்பிறப்புகள்.